இருடி, நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன். நீ பேசிட்டு வரு.
ஏண்டி அவ இங்க ஒரு ஸ்டெப்பு ரெண்டு ஸ்டெப்புன்னு பார்த்தா பழனி மேல படிக்கட்டுக்கு ஏறிட்டு போற மாதிரி இப்படி கூட்டிட்டு போற.
என்னடி பண்றது, வீடு பாக்குற இடத்துக்கு போனா அப்படிதான் இருக்கும் இப்படிதான் இருக்கும். என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே?
அதுக்கு பேசாம பழனி மலைக்கே போய் ஏறிட்டு வந்திருக்கலாம்.
அங்க வீடு இருக்குமா? அங்க எங்கம்மா வீடு இருக்குது?
அடிவாரம் இருக்கும்.
வாமா போலாம். வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமான்னு தெரியல, போய் பாப்போம் வா.
நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமா? நம்ம வீடுல பெருசு பெருசா இருக்கு, வாடகை அதிகமா இருக்கும்டி.
வாடகை அதிகமா? நம்ம வாடகைக்கு அவங்கள வர வச்சிருவோம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்படிங்கிற சரி வா, ஒரு முட்டு முட்டி பார்க்கலாம்.
வா பாத்துக்கலாம் வா. என்ன சொல்லிட போறாங்க? செருப்புலாம் இங்கே விட்டு வச்சுக்கிறாங்க. முதல்ல அந்த வீடு பார்க்கலாம். இந்த வீடு சாத்தி இருக்குது. வா, அந்த வீடு திறந்துருக்குது, வா பார்க்கலாம்.
சரி விட்டுட்டு வா.
யார் இது? ஏதோ சத்தம் கேக்குது, யாரு? ஐயோ ஐயோ,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இவளுக்கு வந்தா சும்மாவே இருக்க மாட்டாளுங்க. இவளுக்கு எப்படி வீடு கண்டுபிடிச்சு வந்தான்னு தெரியலையே. தெரியலையே, என்ன பண்றது? சாலை எடுத்து போத்திக்குவோம். ஐயோ,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
காலிங் பெல் எங்க இருக்குது? அடிப்போமா?
அடி
ஆமா, நாம் பாட்டுக்குள்ள போயிட்டு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா.
அடிச்சிரு அடிச்சிரு.
ஏமா வீட்டுல யாராவது இருக்கீங்களா?
யாரு
யாரு வந்து பார்த்தா
இது என்ன அடி?
யாரு
ஐயா!
மேல ஒரு சாலு,
மேல ஒரு சாலு, கீழே ஒரு
யாருங்க, என்ன வேணும்?
தலையில ஒரு சாலு.
சாலு.
நாங்க ஒரு விஷயத்துக்காக தான் வந்தோம்.
சரிங்க.
இங்க வந்து பார்த்தா இது என்ன இப்படி இப்படின்ட்டு இருக்கிறீங்க?
சரி, யாரோ சத்தம் கேட்டுச்சு, யாருன்னு தெரியலன்னு வந்து பார்த்தேன்.
நாங்க வந்து வீடு வாடகைக்காக பார்க்க வந்திருக்கோங்க. வீடு எங்காவது வாடகை இருக்குங்களா?
வீடு இருக்கு, ஆனா வாடகைக்கு இல்லை.
ஆ, இது என்னடி இது பாத்தீங்களா எப்படின்னு?
இது எப்படி இருக்குங்களா? ஷாலு இருக்குங்க, ஆனா டிஃப்ரெண்டா இருக்கு, அந்த மாதிரி இருக்குங்க.
ஆமா, ஷால் இருக்கு, ஆனா டிஃப்ரெண்டா போட்டிருக்குங்கிற மாதிரி. அப்படி நீங்க சொல்றது அப்படிதான் இருக்குது.
வீடு இருக்கு, ஆனா உங்களுக்கு இல்லை.
எங்களுக்கு இல்லையா?
ஆமா,
ஏன்
ஏன்
வாடகைக்கு உங்களுக்கு இல்லை.
வாடகை நமக்கு இல்லையா? ஆமா, ஏன் இப்படி போட்டிருக்கீங்க?
எனக்கு வெயில் பட்டா அலர்ஜி, அதனால அப்படி போட்டிருக்கேன்.
என்ன வீட்டுக்குள்ள கூட வெயில் அடிக்கும்?
ஆமா ஆமா,
ஏய் ஷைலு, இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குடி.
ஏன் எங்க வெயில்? என்ன சொல்ற?
ஆமாண்டி, அந்த ஷால் கொஞ்சம் விளக்கிட்டு பாரு.
சாலை விளக்குவா? சாலை விளக்கு போய் சண்டைக்கு வந்துட்டு அந்த அம்மா.
மூஞ்சி இருக்கிறதானே எடுக்கிறோம், பாத்துருவோமா?
ஏமா கொஞ்சம் சாலை எடுங்கம்மா.
நான் மூஞ்சி யார்ட்டையும் காமிக்க மாட்டேன்.
ஆமாண்டி, இந்த வாய்ஸ் கேட்கும் போது நமக்கு வேண்டப்பட்டவங்க யாரும் வாய்ஸ் மாதிரி தெரியுதுடி.
நம்ம கூட வந்து
சாலை இப்ப எடுக்காம போடக்கூடாது.
நம்ம வீடியோ கூட வந்திருக்காங்க.
வாடி சாலை எடுக்கல, வாடி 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 சாலை எடுக்கல.
ஆமா,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்க போனாலும் நீங்க வந்துடுறீங்களாடி. எப்படி வீடு கண்டுபிடிச்சு வந்தீங்க? நீங்க வந்தா சும்மாவே இருக்க மாட்டீங்களேடி.
பாத்தீங்களா எப்படின்னு? நாங்க என்னதான் பண்ணிடுவோம்?
ஏன் நாங்க என்ன பண்ணோம்?
நாங்க என்ன பண்ண போறோம்?
ஏ லொள்ளுப்பா, நீ வித்தியாசமா தான் கேப்ப.
இல்லையா?
அப்படி போடு.
நாங்க என்ன இப்படி போடு, கொஞ்சம் இப்படி
இப்படி போடு, அப்படி
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
போடு.
போடு. என்ன ஏடி மயிலு, வந்ததும் வந்துட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்காம போக கூடாது.
போங்கடி போங்கடி.
சரி, போனா போதும் விடுறி.
எங்களை பார்த்தா ஓடுறீங்க, அதுவும் சாலை போட்டு மறைக்கிறீங்களா? வந்ததும் வந்துட்டோம், ஒரு வித்தியாசம் கேட்டுருவோமா?
ஐயோ வித்தியாசமா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
போடி.
பாத்தியா, எப்படியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு மாட்டுவீங்க, நாங்க விட மாட்டோம்.
மாட்டாம போக மாட்டாங்க. வணக்கம் சொந்தங்களே, இது வந்து ஒரு சின்ன காமெடிக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா நம்ம குயினா வீட்டுக்கு வந்திருக்கோம், அதனால வந்து அவங்க வீட்டுல இருந்து ஒரு வீடியோ போடலான்ட்டு தான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்தோம். மறக்காம நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.